ஓம் விநாயகா போற்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பகவான் நாளை சித்திரை பதினெட்டு மே ஒன்றாம் தேதி மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த வருடத்தில் குரு பலம் ஏற்படும் ராசிகள் இரண்டாம் ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றாம் வீடுகளில் குரு சஞ்சரிக்கும் ராசிகள் குரு பலம் பெறும் ராசிகளாகும். அந்த ரீதியில் உங்களுக்கு மேஷம் ராசி இரண்டாம் வீடாகவும், மகரம் ராசி ஐந்தாம் வீடாகவும், விருச்சகம் ராசி ஏழாம் வீடாகவும், கன்னி ராசி ஒன்பதாம் வீடாகவும், கடகம் ராசி ஒன் பதினொன்றாம் வீடாகவும் அமைந்து சிறப்பு குரு பலம் பெறும் ராசிகளாக அமைந்துள்ளது. ஆனால் ஒரே விதமான பலன்கள் ஐந்து ராசிகளிலும் ஏற்படாது. மேலும் மேஷ ராசியிலும் ஒரே விதமான பலன்கள் ஏற்படாது. மேஷ ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் உள்ளது. அந்த வகையில் பலன்கள் மாறுபடும். மேலும் குரு மூணு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரி நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்கிறார். அந்த வகையிலும் பலன்கள் வேறுபடும். பொதுவாக த குரு பலம் பார்க்கும் அமைப்புகளில் ராசி ரீதியாக ரெண்டாவது ராசி, ஐந்தாவது ராசி, ஏழாவது ராசி ரீதியாக பலன்களை அனுமானித்து அந்த எல்லா காலங்களிலும் செயல்படுவார்கள். மேலும் குறிப்பாக சில பேர் நுணுக்கமாக ஆராய்ந்து நட்சத்திர ரீதியான அந்த குரு பலம் உள்ள நேரங்களை அறிந்து செயல்படுவார்கள். அதிலும் மிக மிக நுணுக்கமாக துல்லியமாக நூறு சதவீதம் பலன்களை அடைய விரும்புபவர்கள் பாதாச்சாரம் ரீதியாக கணக்கிட்டு குறுகிய நாட்களாக இருந்தாலும் அதில் சுழி போட்டு காரிய வெற்றிகளை உறுதியாக பெற்று விடுவார்கள். பொதுவாக நட்சத்திர பாதச்சாரம் ரீதியாக கணக்கிடும் போது பதினாலு நாட்கள், இருபத்தெட்டு நாட்கள், முப்பது நாட்களுக்குள் தான் வரும். ஏனென்றால் தாராபலம் ரீதியாகவும் உங்கள் பாதைகள் ரீதியாக குருபல காலத்தை ஆராயும் போதும் பாதாச்சாரம் ரீதியாக ஆராயும் போதும் குருபலம் காலம் அவ்வளவுதான் ஏற்படும். அந்த காலங்களில் நீங்கள் இந்த வருடத்தில் செய்ய வேண்டிய அனைத்து சுப முயற்சிகளையும் சுழி போட்டு ஆரம்பித்து வைத்தால் உங்களுக்கு அந்த பலன்கள் இறுதியாக சுபமாக முடியும், அனுகூலமாக நிச்சயமாக அமைந்துவிடும். திருமணம் செய்ய வேண்டுமென்றால் பதிவு செய்து விடுங்கள். வேலைக்கு அது அப்ளிகேஷன் செய்து விடலாம். கடன்களுக்கு ஏன்னா டாக்குமெண்ட் கொடுத்து வங்கிகளில் பதிவு செய்து விடலாம். போன்ற முதல் ஆரம்ப காரியங்களை வீடு கட்ட வேண்டும் என்றால் அஸ்திவாரம் போட்டு விடலாம். போன்ற சுப காரியங்களை ஆரம்பித்து வையுங்கள், சுழி போட்டு வையுங்கள். நல்ல நாட்கள் உங்கள் தாராபலம் உள்ள நாட்கள் என சித்திர மாத ராசி பலன்களிலும் கூறி வருகிறேன். அந்த நாட்களில் தேர்ந்து நல்ல ஹோரைகளையும் தேர்ந்தெடுத்து சுப இந்த நட்சத்திர பாதங்கள் ரீதியாக ஏற்படும் சுப நாட்களை பயன்படுத்தி நீங்கள் குரு பலத்தின் முழுமையான நூறு சதவீதம் பலன்களை பற்றி வெற்றியாளனாகுங்கள், கோடீஸ்வரராகுங்கள் என்றால் முதலிலே கூறியுள்ளேன். இந்த பதிவை பற்றி ஒருவர் பணக்காரனாக வேண்டும் என்று ஜாதக அமைப்பு ரீதியாக எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த படிநிலை அமைப்பில் தான் நீங்கள் பொருளாதார முன்னேற்றத்தை அடைய முடியும். ஆனால் குரு பலனை பயன்படுத்தினால் நீங்கள் முழுவதுமான யோகத்தை அடைய முடியும். உங்கள் ஜாதக ரீதியாக கோடீஸ்வரராக முடியும். கோடீஸ்வரர் குரு பலத்தை எல்லா எண்களையும் இணைத்தால்தான் அதிர்ஷ்ட லாட்டரி விழுவும். பத்து எண்கள் இணைந்தால்தான். அந்த ரீதியில் நீங்கள் அனைத்து வித யோக பலன்களையும் பயன்படுத்தி ஆக வேண்டும். அதில் முக்கியமாக நான் கூறியது போல் குரு பலம் இருக்கும் நாட்கள் நட்சத்திர ரீதியாக ஒரு பலனை தரும், ராசி ரீதியாக ஒரு பலனை தரும், பாதங்கள் ரீதியாக ஒரு பலனை தரும். பாதங்கள் ரீதியாக நீங்கள் ஒரு கடனுக்கு முயற்சி செய்தால் உங்களுக்கு யார் மூலமாவது ஒரு சிபாரிசுகளோ உதவிகளோ தேடி வரும். தேடி வந்து அவர்கள் மூலம் உங்களுக்கு மானிய கடன்கள் ஏற்படும், கடன்கள் கிடைத்துவிடும். த மிக குறைந்த வட்டியில் கடன்கள் கிடைத்துவிடும். அதுவே பிற்காலத்தில் தள்ளுபடியும் ஆகிவிடும். அந்த காலகட்டத்தும் ஒரு ஒரு சில ஜாதக அமைப்பு ரீதியாக உங்களுக்கு நடந்துவிடும். நட்சத்திர ரீதியாக உங்களுக்கு அந்த காலங்களில் செயல்பட்டீர்கள் என்றால் சிறிது சிரமப்பட்டு கடன் பெற்று விடுவீர்கள். ஆனால் வட்டியுடன் கூடிய நியாயமான வங்கி வட்டியுடன் கூடிய மானியம் இல்லாத கடன்களாகத்தான் கிடைக்கும். மூன்றாவது நிலையான வக்கர காலங்களிலும் குரு வக்கர காலங்களிலும் மற்ற வித பொது ராசி பலன்கள் ரீதியாக ஏற்படும் வருடாந்திர குரு பலம் காலங்களிலும் செயல்பட்டீர்கள் என்றால் அலைந்து திரிந்து கஷ்டப்பட்டு செலவுகள் செய்து வீணான அலைச்சல்கள் அலைந்து கடனை பெற்று முழு வட்டியுடன் கூடிய மானியம் இல்லாத கடன்களை பெற்று அடைப்பீர்கள். ஆனால் கடன்கள் எல்லாம் எந்த வகையிலும் குருபலம் காலத்தில் நட வாங்கும் கடன்கள் அடைந்துவிடும். ஏதோ ஒரு நல்ல வழியை காட்டி விடுவார்கள். அந்த அனுக்கிரகம் அனுகூலம் கிடைக்கும். இந்த ரீதியில் நீங்கள் உடனடியாக மானியமும் கூடுதலான யோகங்களையும் பெற நட்சத்திர பாதங்களின் காலங்களை அறிந்து செயல்படுவதே சிறப்பாகும். குரு இந்த வருடத்தில் ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதினெட்டு முதல் ரிஷப ராசியில் சஞ்சாரம் ஆரம்பித்து ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நேர்கதியில் மிருகசீரிடம் இரண்டாம் பாதம் வரையில் சஞ்சாரம் செய்கிறார். பதினாலு நாட்கள், ஒரு பாதத்தில் பதினாலு நாட்கள், பதினாறு நாட்கள், முப்பது நாட்கள் வீதம் ஒரு மாறிக்கொண்டே செல்லும். அந்த ரீதியில் உங்களுக்கு ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்கரமாகிறார். வக்கரமாகி நான்கு மாத காலம் வக்கரம் வக்கரமாகிறார். அதாவது நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை வக்கரமாகிறார். ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வக்கரமாகிறார். வக்கர நிவர்த்தியாகி நாலாம் தேதி வக்கர நிவர்த்தியாகி மறுபடியும் நேர்கதியில் செல்கிறார். ஆக இரண்டு மூன்று வித அமைப்புகளில் உங்களுக்கு பலன்கள் மாறுபடும். அந்த வகையில் நீங்கள் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் ரீதியாக பலன்களை பொது பலன்களையும் அறிந்து நூறு சதவீதம் யோக பலன்களை உங்கள் நட்சத்திர பாதங்கள் ரீதியாக அறிந்து செயல்பட்டீர்கள் என்றால் உறுதியான வெற்றியாளனாக இந்த வருடத்தின் வெற்றிகள் முழு வெற்றிகளை பெற்றவர்கள் நீங்களாகத்தான் இருப்பீர்கள் என்று உலகமே வியந்து நோக்கக்கூடிய அளவில் உங்களுக்கு அமைந்துவிடும் அந்த காலங்கள். பொதுவாக மேஷ ராசியில் அஸ்வினி, பரணி, கிருத்தி ஒன்றாம் பாதம், அந்த ஒன்பது பாதங்களுக்கும் பொதுவான அமைப்புகளையும் அந்த நட்சத்திர பாதங்கள் ரீதியாக ஏற்படும் நல்ல நேரங்களையும் கூறுகிறேன். குறிப்பாக கவனித்து கொஞ்சம் வேகமாக சொல்ல வேண்டிய காலகட்டம். எனவே குறிப்பாக கவனித்து குறித்து கொண்டு செயல்பட வேண்டியது மிக அவசியம். இது அமுத அமுத துளிகள் போன்றது. இதை நிச்சயம் நீங்கள் தவற விட்டீர்கள் என்றால் நீங்கள் தான் பலனை இழப்பீர்கள். இதை உறுதியாக பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் என்பது சர்வ நிச்சய நிச்சயமான உண்மையாகும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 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 குரு பெயர்ச்சியில் பொதுவான பலன்கள் என்று எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்களுக்கு யோகமான காலமாகும். அதே நேரத்தில் கூடுதலாக நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உங்களுக்கு ஒரு யோக யோகமான ஓரளவுக்கு இரண்டாம் தர யோக அமைப்புள்ள நட்சத்திர ரீதியான பலன்கள் அமையும் காலங்களாகும். இதையும் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் வக்கர காலம், வக்கரம் பெற்று உங்கள் நட்சத்திரத்துக்கு தாராபலம் உள்ள நட்சத்திரங்கள் மட்டும் சஞ்சரிக்கும் காலம். வக்கர காலம் முதலே சொல்லிவிட்டேன். வக்க உங்களுக்கு பலனுள்ள வக்கர காலத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உங்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல வக்கர காலமாகும். ஓரளவு ஒரு ஐம்பது சதவீதம் பலன்களை பெறலாம். நூறு சதவீதம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் முழு பலன்களை அடைய நான் நேரங்களை கூறுகிறேன். பாதாச்சாரம் ரீதியாக கூறுகிறேன். அஸ்வினி ஒன்று ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் முழு நூறு சதவீதம் யோக காலமாகும். அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் நூறு சதவீதம் குருபலம் உள்ள நாட்களாகும். அஸ்வினி மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் மிக அதிர்ஷ்டமான குருபலம் உள்ள நாட்களாகும். நூறு சதவீதம் பலன்கள் தரும். அஸ்வினி நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை குரு பலம் முழுமையாக நூறு சதவீதம் உள்ள வெற்றி தரும் நாட்களாகும். அதேபோல் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவான யோக பலன், இரண்டாம் தர யோக பலன்களையும் மூன்றாம் தர யோக காலங்களையும் கூறுகிறேன் முதலில். பிறகு நட்சத்திர ரீதியாக நூறு சதவீதம் முதல் தரமான யோக காலங்களை கூறுகிறேன். பொதுவாக இரண்டாம் தர யோக காலங்கள் பரணி நட்சத்திரங்கள் நாலு பாதங்களுக்கும் பொதுவாக கூற வேண்டும் என்றால் ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் எழுபது சதவீதம் யோக பலன்களை தரும் இரண்டாம் தர யோக காலமாகும். வக்கரகதியில் மூன்றாம் தர ரீதியாக பலன்கள் ஏற்படும் வகையில் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அனைத்து பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு ஐம்பது சதவீதம் யோக பலன்கள் கிடைக்கும் காலமாகும். நூறு சதவீதம் துல்லியமாக முழுமையான வெற்றியை கொடுக்கும் பாதாச்சரம் ரீதியாக நான் நாட்களை கூறுகிறேன். பரணி ஒன்றாம் பாதம், பரணி ரெண்டாம் பாதம், பதினாலு பாதங்களுக்கும் குறித்து கொள்ளுங்கள். பரணி ஒன்றாம் பாதம் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் பரணி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும் குருபலம் உள்ள நாட்களாகும். பரணி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் முழு அதிர்ஷ்டமான குருபலம் உள்ள காலமாகும். பரணி மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் மிகவும் யோக காலங்களாகும். நூறு சதவீதம் குரு பலம் உங்களுக்கு நன்மைகளையே தரும் காலமாகும். பரணி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும், பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் நூறு சதவீதம் வெற்றியை தரும் யோகமான குருபலம் உள்ள நாட்களாகும். அதேபோல் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவான இரண்டாம் தர மூன்றாம் தர காலங்களை கூற வேண்டும் என்றால் உங்களுக்கு கிருத்திகை ஒன்றாம் பாதத்திற்கு மட்டும்தான் மேசராசியில் வரும். கிருத்திகை இரண்டாம் பாதமும் கிருத்திகை மூன்றாம் பாதமும் நான்காம் பாதமும் ரிஷம் ராசிக்கு வந்துவிடும். ஏன்னா கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் மட்டும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையும், நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் ஒரு எழுபது சதவீதம் இரண்டாம் தர குருபலம் காலமாகும்.
வக்கரகதியில் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை மூன்றாம் தர ரீதியில் குரு பலம் உள்ள காலமாகும். பொதுவாக நூறு சதவீதம் உங்கள் நட்சத்திரத்திற்கு குரு பலம் உள்ள நாட்கள் எது என்றால் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள நாட்கள் முழு யோகம் உள்ள நூறு சதவீதம் குரு பலம் உள்ள காலமாகும். இந்த காலங்களில் முக்கியமான இந்த ஆண்டில் நீங்கள் செய்ய வேண்டிய திட்டமிட்டுள்ள முழு அத்தனை அனைத்து காரியங்களுக்கும் சுழி போட்டு வையுங்கள், ஆரம்பித்து வையுங்கள். நிச்சயம் அது சுபமாகவும் முடியும், கா அனுகூலமாகவும் இருக்கும். அபரிமிதமான யோகங்களையும் பெறுவீர்கள். அந்த வகையில் அனைத்து யோக பலன்களையும் நீங்கள் கூடுதலாக பெற குரு வழிபாடும், குரு குருவின் நவக்கிரக வழிபாடும், திட்டை ஆலங்குடி போன்ற நவக்கிரக ஸ்தல வழிபாடுகளும், பிரம்மா தட்சிணாமூர்த்தி போன்ற குரு பகவானின் அதிதேவதை வழிபாடுகளும், உங்கள் ராசிநாதன் முருகப்பெருமான் வழிபாடுகள், செவ்வாயின் வழிபாடுகளும் செய்து மேன்மையான யோகமான அதிர்ஷ்டமான அனைத்து நற்பலன்களையும் பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.